பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களின் தந்தையும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியுமான ஐயா kumari ananthan காலமானார். உண்மையான தமிழுக்காக நேர்மையாக போராடக்கூடிய ஒரு அரசியல்வாதியின் இழப்பு தமிழகத்தின் பேரிழப்பாக கருதப்படுகிறது. kumari ananthan இந்த பேர் பலருக்கும் தெரியும், ஒரு காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி அப்படின்றதான் தெரியும். ஆனால் பலரும் அறியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜனோட தந்தை தான் kumari ananthan அவர்கள். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா வெறும் ஆனந்தன் தான். ஆனால் தான் பிறந்த குமரிமங்கலமான கிராமத்தின் பெயரை சேர்த்துக்கணும், கிராமத்தின் மேல உள்ள காதலால இவர் தன்னுடைய பெயரை குமரி அனந்தனே மாத்திக்கிட்டாரு. எல்லாருக்கும் அறிந்த நபராக கருதப்பட்டார். காரணம் என்ன அப்படின்னா, அரசியல் கடந்து எல்லாரும் கூட நட்பாக பழகக்கூடிய ஒரு நபர். இவருடைய தந்தை வந்து ஒரு வில்லுப்பாட்டுக்காரர். அந்த வில்லுப்பாட்டு மூலியமாகவே பல அரசியலும் சேவைகளும் பேசியதுனால இவருக்கு அரசியல் மீது நாட்டம் கொண்டு காங்கிரஸ் கட்சியில தன்னை தன்னை இணைத்துக் கொண்டார். ஐயா காமராஜர் அவர்களின் காலத்திலேயே காங்கிரஸ் கட்சியில் இணைந்து ஒரு துடிப்பான இளைஞர் அப்படின்ற ஒரு பேரையுமே எடுத்தவர் தான். 1977ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாராளுமன்றத்துல தமிழ்ல கேள்வி கேட்கலாம் அப்படின்ற உரிமையை பெற்றுத்தந்தவர் தான் ஐயா kumari ananthan அவர்கள். அது மட்டும் இல்லாம 1980ல இருந்து 91 வரைக்கும் 4 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. சாத்தான்குளம், ராதாபுரம், திருவொற்றியூர் இப்படி பல்வேறு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. ஒரு மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியத்தை தன்னைத்தானே உருவாக்கி கொண்டார். இவங்களோட வரலாறு பார்த்தோம் அப்படின்னா அரசியலுக்குலாம் சம்மந்தமில்லாத ஒரு குடும்பம் தான். ஆனா இவரின் ஒரு உழைப்பாலையும் இவரின் நாட்டத்தாலையும் ஒரு மிகப்பெரிய அரசியல் சாம்ராஜ்யத்தை தன்னை சுத்தி உருவாக்கி கொண்டார். ஏன் இவர் எல்லாராலையும் நேசிக்கப்பட்டார் அப்படின்னா, என்னதான் காங்கிரஸ் கட்சியில இருந்தாலும் கூட ஒரு கருத்து, கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் தனியா இருந்தாலும் தமிழின் மீது இவரது நாட்டம் வந்து அதிகமாக கொண்டாடப்பட்டது. இவரோட பேச்சுக்கும் இவரோட எழுத்துக்கும் பல பேர் அடிமை. இது அந்த காலத்து நபர்களுக்கும் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களுக்கும் நன்கு அறியும். பேர்பட்ட ஒரு அரசியல் பாரம்பரியத்தை உருவாக்கி கொண்ட பிறகு தன் குடும்பத்திலிருந்து இவர் ஒரு காங்கிரஸ் உறுப்பினர். இவருடைய கடைசி சகோதரர் அனைவரும் அறிந்த ஒரு நபர் தான் வசந்தன் கோ நிறுவனர் ஐயா வசந்தகுமார். அவருமே எம்பியா இருந்து கொரோனா காலத்தில் மறைந்த ஒருத்தர். இப்பேற்பட்ட ஒரு காங்கிரஸ் குடும்பமா உருவாகின இவங்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாஜக போய் சேர்ந்தப்ப ஒரு கடுமையான எதிர்ப்போ கடுமையான ஒரு மோதலோ அப்படிலாம் எதுவுமே உருவாகல. ஐயா kumari ananthan பெருந்தன்மை அங்கதான் பார்க்கப்படுது. நான் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியில இருக்கேன், காங்கிரஸின் கருத்து கொள்கை எல்லாத்தையும் ஏற்றிருக்கேன். ஆனா என்னுடைய மகள் வந்து பாஜக போய் சேர்றாங்க, கிட்டத்தட்ட நேர் எதிர் ஒரு அரசியல் கொள்கை எல்லாமே. ஆனா அப்பேற்பட்ட ஒரு பக்குவமுடைய ஒரு நபர் தான் ஐயா kumari ananthan அவர்கள். மகள் வந்து போன அரசியலை இவர் ஒருவேளை தடுத்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு வந்து அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் எத்தனை பேருக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கும்னு தெரியாது. அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்திருந்தா ஒரு நிர்வாகியா தான் இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தன்னோட உழைப்பால அவரது பொண்ணு வந்து பாஜக மாநில தலைவராக தொடர்ந்தாங்க. அந்த செயல்பாடு நல்லா இருக்குன்னு கருதி தெலங்கானா ஆளுநராகவும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் உயர்ந்து போனாங்க. அப்போ என்ன அப்படின்னா, நான் ஒரு அரசியல் இருக்கேன், நான் ஒரு கொள்கையில இருக்கேன், கோட்பாடுல இருக்கேன். ஆனா என்னுடைய பொண்ணு எடுக்கக்கூடிய அரசியலுக்கு உறுதுணையா நிக்கிறதுன்றது இருக்குல்ல. நடுவில் கூட அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு செல்லமான சண்டைலாம் நடக்கும், கருத்து மோதல்லாம் நடக்கும் கட்சி ரீதியா. ஆனால் அது எல்லாமே அப்பப்போ தான் இருக்கும், சும்மா கோச்சுப்போம் பேசிக்காம இருப்போம். ஆனால் எங்கள் அப்பா வந்து என்னை ஒருபோதும் தடுத்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இப்பேற்பட்ட ஒரு தமிழ் பற்றுடைய ஒருத்தர் இப்போ அம்மையார் அவங்க பொண்ணு பேட்டி கொடுக்கும்போது கூட சொல்றாங்க, என்னுடைய தந்தை வந்து இறுதி வரை தமிழ் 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 என்றே வாழ்ந்தவர். எப்பயுமே வாழ்த்து சொன்னா கூட தமிழ்ல சொல்லுன்னு தான் சொல்லுவாரு. ஒரு மிகப்பெரிய தமிழ் பேச்சாளர், எழுத்தாளர், பண்பாளர், தமிழுக்காக போராடியவர் அப்படின்னு இவருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விருது தான் இந்த thagaisal tamilar விருது. அந்த விருது ஐயா kumari ananthan அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு தமிழக அரசு வழங்கியது. இந்த விருதினோட ஒரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, பொதுமக்களும் சரி அரசாங்கமும் சரி ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமா சமர்ப்பிக்கக்கூடிய விருது தான் இந்த விருது. அந்த விருது ஐயாவுக்கும் வழங்கினாங்க. யோசிச்சு பாருங்க, பாராளுமன்றத்துல ஒரு தமிழன் போய் தமிழ்ல கேள்வி கேட்கக்கூடிய உரிமை பெற்றுக் கொடுத்திருக்காரு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு அன்சங் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் இவர் வந்து இன்னும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மனிதர். ஆனா எப்பயுமே நம்ம ஊர்ல என்ன அப்படின்னா, இருக்கும்போது அவரை பத்தி பேசுறதுக்கு நம்ம எல்லாருமே மறந்துடுவோம். ஆனா இப்போ அவர் மறைந்ததுனால அவரை பத்தி நினைவூட்ட வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை. அதனாலதான் இந்த பதிவும் கூட. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள்ல தமிழ்தான் என் உயிர், தமிழ்தான் என் பேச்சு, தமிழ்தான் என் வீச்சு அப்படின்னு டயலாகெல்லாம் பேசிட்டு வெறும் வேஷம் போட்டுட்டு இருக்க இந்த காலத்துல ஒரு தேசிய கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து போய் நான் ஒரு தமிழன் என்று பெருமையாக வீரமாக பேசிய ஒரு வீரன் தான் ஐயா kumari ananthan அவர்கள். இவரை போன்று பல kumari ananthan தமிழ்நாட்டில் உருவாக வேண்டும். இவரை வந்து நம்ம வந்து ஒரு முன்னோடியா எடுத்து இவர் எப்படி வந்து ஒரு அரசியல் செஞ்சாரு, அரசியல் கருத்து, கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் வேறு, குடும்ப உறவு வேறு அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இறுதி வரை இருந்தார். இன்னும் ஒரு படி மேலே ஏறி சொல்லணும் அப்படின்னா அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் தான் இறுதி நொடி வரை அவரை பார்த்துக்கிட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் தான் அவர். அவரை முன்னோடியா எடுத்து இன்னும் பல அரசியல்வாதிகள் இங்கே உருவாக வேண்டும். தமிழுக்காக உண்மையாக போராடி இறுதி வரை, இறுதி மூச்சு வரை தமிழ் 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 என்று பேசிய ஐயா kumari ananthan அவர்களுக்கு வீர வணக்கம். நன்றி.